அனைவருக்கும் வணக்கம். தாவேக்காவிற்கும் தாவாக்காவிற்கும் சமூக வலைதளத்தில் கடுமையான சண்டை. தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களை தாவாக்காவுடைய தலைவர் வேல்முருகன் வந்து கடும் வார்த்தைகளை சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் வேல்முருகனே மன்னிப்பு கேள் என்று தவெகவோட தொண்டர்கள் கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு வராங்க.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
என்னுடைய பின்னணி என்னன்னு விசாரிச்சு பார்க்கும்போது, கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருக்கக்கூடிய தவெகவுடைய தலைவர் வேல்முருகன் தமிழக வெற்றி கழகமாக இருக்கக்கூடிய தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் குறித்து ஒரு மேடையில் பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கூத்தாடி ஒரு 2 கிராம் மோதிரம் கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக, 2 கிராம் நகை கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக நீ ஆசை ஆசையாக வளர்த்தெடுத்த பிள்ளைய, நீ யார் வீட்டுக்கோ போய் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு பிள்ளைய, நாளைக்கு யார் வீட்டுக்கோ வாக்கப்பட்டு போகக்கூடிய உன் பிள்ளைய, +2 படித்த கல்லூரி முதலாம் படிக்கக்கூடிய உன் பிள்ளையை கூட்டு போய் அவன்கிட்ட ஒரு 2 கிராம் தங்கத்துக்காக நீ வந்து கூட்டிகிட்டு போகிற. அங்கே போய் அந்த பிள்ளை வந்து ஒரு கூத்தாடியை வந்து ஒரு 2 கிராம் நகை கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக அவங்க கூட லிப்கிஸ் அடிக்குது. இந்த வேலை பார்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி பண்ணலான்னு சொல்லி ஒரு அசிங்கமான, ஆபாசமான, அருவருக்கத்தக்க, கேடுகட்ட கேவலமான வார்த்தையை தவெகவுடைய தலைவர் வேல்முருகன் பேசியிருக்காரு. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய மதிப்பு உண்டு. ஏன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அவர் வந்து குறைந்தபட்சம் சட்டமன்றத்தில் சில விஷயங்களை அவர் பேசுறாரு. திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு அப்படிங்கிறலாம் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. குறிப்பாக தமிழ் தேசியம், தமிழ் மொழி இனம் அப்படிலாம் பேசக்கூடிய ஒரு ஆள். இன்றைக்கி கூட கமல் அவர்கள் வந்து கன்னடம் குறித்த பேசிய பொழுது அதற்கு எதிராக கன்னட மக்களுக்கு, கன்னட அரசியல்வாதிகள் எதிராக தமிழுக்கு ஆதரவாக அறிக்கை விட்ட தலைவர்களில் அவரும் ஒருத்தர். இப்படி தொடர்ச்சியாக தமிழ் மொழி சார்ந்த களங்கள் நிற்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன், அறம் சார்ந்து ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன், தமிழ் மொழி அறம்னு பேசக்கூடிய அண்ணன் வேல்முருகன் நடிகர் விஜய் அவர்கள் மீது, தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீது விமர்சனங்கள் வைப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அவருடைய நிலைப்பாடாக கூட இருக்கலாம். அந்த விமர்சனங்களை நாமளும் வைக்கிறோம். ஆனால் அந்த விமர்சனத்துக்கு ஒரு அளவு இருக்கிறது. அவர் சொன்ன வார்த்தை என்பது மிக மோசமான வார்த்தை.
இன்னைக்கு யாரோ சினிமாவில நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் இல்ல? எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்?
விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த பணத்தில் அவர் வந்து உதவி செய்கிறாரு. இப்போ விஜயோடைய கொள்கையில், கோட்பாட்டில், சித்தாந்தத்தில் நம்ம விமர்சனம் வைக்கலாம். விஜய் ஏன் வந்து இதுக்கு குரல் கொடுக்கல, விஜய் ஏன் மேல்பாதைக்கு குரல் கொடுக்கல, விஜய் வந்து ஏன் கமலருடைய இந்த கருத்துக்கு வந்து ஆதரவாக நிற்கலை, விஜய் எதுக்காக வந்து இந்த பிரச்சனையில் வந்து பேசலை அப்படின்னு நம்ம ஒரு இஷ்யூ பேஸ்டாக விஜயை கேள்வி கேட்பது வேற, ஒரு முழு நேர அரசியல்வாதியாக விஜய் ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்பது வேற. ஆனால் தன்னுடைய சொந்த பணத்தில் அவர் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் 3 மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளை அழைத்து பாராட்டுறாரு. அதில் அரசியல் இருக்கலாம், மாவட்ட வாரியாக அழைக்காம தொகுதி வாரியாக பண்ணுறாரு, அது ஒரு அரசியலுக்காக பண்ணுறாரு, இது வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் தன் கட்சியை வளர்ப்பதற்காக பண்ணுறாரு. பண்ணிட்டு போட்டுமே, ஒவ்வொரு கட்சிக்காரனும் பண்ணுறான், சரி அவரும் பண்ணுறாரு, தன் சொந்த பணத்தை தானே பண்ணுறாரு, அதனால என்ன தப்பு இருக்குது? ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஒரு அரசியல் அஜெண்டா வச்சிருக்காங்க, ஒரு பாலிசி வச்சிருக்காங்க, ஒரு ஷெட்யூல் போட்டு இப்போ பணி செய்கிறாங்க. அது மாதிரி அவர் பண்ணுறாரு, தன் கட்சியை வளர்க்க தன் கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கோ எதுக்கோ ஒன்று பண்ணுறாரு. ஆனால் அதில் +2 படித்த பெண்கள் 2 கிராம் தங்கத்துக்காக விஜயிட வந்து முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றது என்பது, அதுவும் லிப்கிஸ் கொடுக்குறாங்கன்னு எப்படி சொல்றீங்க? எந்த அடிப்படையில் சொல்றீங்க? இன்னொன்று, அந்த பிள்ளைகள் எல்லாமே விஜய் மகளை விட சின்ன பிள்ளைங்க. விஜய்க்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி 50 வயசு ஆகுது. அந்த பிள்ளைகள் எல்லாமே 16 வயசு, 15 வயசு பிள்ளைகள், 13 வயசு பிள்ளைகள். அந்த பெண்கள் வந்து அந்த குழந்தைங்க, அது பெண்கள் இல்லை குழந்தைங்க, அந்த குழந்தைங்க விஜய் ஒரு அன்புல, விஜய் மேல இருக்கிற ஒரு அன்பு, ஒரு நடிகராக அவர் மேல ஒரு அன்பு இருக்கலாம், ஒரு கிரேஸ் இருக்கலாம், ஒரு கட்சியின் தலைவராக அவர் மேலே ஒரு அன்பு இருக்கலாம், ஒரு மரியாதை இருக்கலாம். அந்த அடிப்படையில், அன்பின் அடிப்படையில் ஒரு 16 வயசு 17 வயசு பிள்ளை, ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதனோடு அவர் வந்து கை உலுக்கிக் கொள்வதோ, இல்லை அவங்களோட செல்ஃபி எடுத்துக்கொள்வதோ, இல்லை ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவங்க வந்து ஒரு இடுப்பை பிடிச்சி கட்டி பிடிக்கிறதோ, இதில் என்ன தப்பு இருக்குது? இது ஆபாசமாக எப்படி பார்க்க முடியும்? இது எப்படி ஆபாசமாக இருக்க முடியும்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சாலையில் போகிறாங்க, எத்தனையோ சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து அப்பா என்று அழைத்து அவரோடு செல்ஃபி எடுத்துக்கொள்ளுது. இப்போ எல்லா தலைவர்களும் வானூர்தி நிலையத்தில் பார்த்தாலோ, ஒரு தொடர்வண்டி நிலையத்தில் பார்த்தாலோ, ஒரு போராட்டத்தில் பார்த்தாலோ, ஒரு அன்பின் மிகுதியில் வந்து பிள்ளைங்க வந்து கட்டி பிடிப்பாங்க, ஒரு ஆறுதல் சொல்லுவாங்க. இதை கொச்சையாக ஆபாசமாக எப்படி பார்க்க முடியும்? மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் எந்த இடத்துல இதை ஆபாசமாக பார்க்குறாரு? லிப்கிஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்றது வந்து எந்த அடிப்படை? ஒரு கட்சியினுடைய பேச்சாளர் பேசிட்டு போயிடலாம், ஒரு கட்சியினுடைய தலைவர், அதுவும் தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க தனக்கு கிளைகள் இருக்கு, நான் ஒரு பெரிய தலைவர் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் இவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகளை ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்த்து, அது ஒரு தமிழவன், அவர் வந்து அந்நிய நாட்டுக்காரர் கிடையாது விஜய், அவரை பார்த்து பேச வேண்டிய தேவையும் அவசியம் என்ன வந்துச்சு? உங்களுக்கு எதிர்நிலைப்பாடு எடுத்திருக்காரு, இல்லை வந்து அவர் வந்து உங்க கூட்டணி எதுக்குறாரு, திமுக கூட்டணி எதுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமான விமர்சனங்களை வைப்பதா அப்படிங்கிற கேள்வியை தவெகவோட ஒவ்வொரு தொண்டரும் இப்போது எழுப்பியிருக்காங்க. இதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, அவர் விஜயை கேவலப்படுத்தலை, அந்த கூத்தாடியை விடுங்க, அந்த கூத்தாடி பயில விடுங்க, நம்ம இவன் நம்ம தமிழை ஈனப்பயலை சொல்லணும். யாரு விஜய் கூட போனாலும் ஈனப்பயலா? விஜய் கட்சியில் இருக்கவன் போகிற ஈனப்பயலா? இல்லை விஜய் கூட வந்து யாரு கொடுத்துருக்காரு? அவன் கட்சிக்காரன் கொடுக்கலையே. ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் 3 மதிப்பெண் இடத்துல சாமானிய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தானே கொடுத்துருக்காரு. அப்போ அந்த பொதுமக்கள் பூரா ஈனப்பயலா? தமிழன்னு பேசிக்கிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வச்சுக்கிட்டு தமிழர்களை எப்படி ஈனப்பயன்னு நீங்க சொல்வீங்க? உங்க கட்சிக்கு வரல, உங்க கூட வரலன்னா அவன் ஈனப்பயலா மாறிடுவானா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த ஈனப்பயலை கேட்குறேன்னு சொல்லிட்டு இந்த வேலை பார்க்கறதுக்கு, அதாவது 2 கிராம் தங்கத்துக்கு விஜய் கிட்ட போய் போட்டோ எடுத்து விஜயை கட்டிப்பிடிப்பதற்கு பதிலாக நீ கூட்டி கொடுக்கலாங்கிறாரு. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் தெரிந்துதான் அவர் பேசுகிறாரா? ஒரு பார்லிமெண்ட்ரி வேடு எது, அன்பார்லிமெண்ட்ரி வேடு எதுங்கிறது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியா 3 முறை இருந்தவருக்கு தெரியாதா? இவ்வளவு ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையிலேயே ஒட்டுமொத்தமான தமிழர்களையும் நீங்க இழிவுபடுத்துவீங்க. நீங்க யாரை பேசுறீங்க? ஈனப்பயலுகன்னு சொல்லிட்டு இந்த பணியை செய்யலாம்னா விஜயை கேவலப்படுத்தல, விஜயை விட்டுருவாராம், விஜயை பேச மாட்டாராம். ஆனா அங்க போன எல்லாரும் இந்த வேலையை பாக்குறீங்களா அப்படின்னா அப்ப யாரை நீங்க சொல்றீங்க? அந்த பெற்றோர்களை சொல்றீங்க. போக்சோ வழக்கு பஞ்சுரியா, போக்சோ வழக்கு போடலாம். 16 வயசு 17 வயசு பிள்ளையை வந்து நீ வந்து முத்தம் கொடுப்பது ஆபாசம், அருவருக்கத்தக்க வகையில் பேசுறது, இந்த மாதிரி செய்யறதுக்கு போக்சோ வழக்கில் போயிடலாம், போக்சோ வழக்கு போட முடியும். அவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில் பேசி வச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமான தவெக தொண்டர்களும் நமக்கு விஜய் மேல ஓராயிரம் விமர்சனம் இருக்கு. கொள்கை ரீதியாக பெரியாரை அவன் ஏன் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற கொள்கை இருக்கிறது. தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஏன் இருகண்கள் சொன்னார் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து கொள்கை முரண் இருக்கிறது. அவருடைய நிலைப்பாடுகள் நமக்கு கொள்கை முரண் இருக்கிறது. தொடர்ச்சியாக அறிக்கைப்படுறார், களத்துக்கு அவர் வரணும், இன்னும் வீரியமான போராட்டங்களை அவர் முன்னெடுக்கணும். திமுகங்கிற ஒரு கொடும் ஆட்சியை வீழ்த்துவதற்கு பெரும் ஆற்றல்கள்லாம் தேவைப்படுகிற போது விஜய் வந்து களத்தில் நிற்கட்டுங்கிற எந்த மாற்றுக்கிறதா தான் அண்ணன் சீமான் சொல்றாங்க. அவர் வரட்டும், வந்து அரசியல் செய்யட்டும், மக்களை அரசியல் படுத்தட்டும், அவர் முதல்ல அரசியல் படட்டும், இன்னும் பெரியாரை மறுவாசிப்புக்கு உட்படுத்தட்டும், தமிழர் நிலம் சார்ந்த மண் சார்ந்த போராட்டங்களை அவர் முன்னெடுக்கணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த கொள்கை விமர்சனம் விட்டு தனி மனித விமர்சனங்களை வைப்பதும் இப்படி தரந்தாழ்ந்த விமர்சனம் வைப்பதும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு அழுக்கு. அது இன்னைக்கு ஒட்டுமொத்தமான தமிழர்களும் ஒன்று கூடி யாரை எதிர்க்கணும்?
தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கோல வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை எதிர்க்கணும். தமிழர்களே சில பேர் கர்நாடகாவுக்கு ஆதரவாக நிற்கிறான், கர்நாடக அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக நிற்கிறான், அதை எதிர்த்து பேசணும். இந்த நிலத்துக்குள்ளே வந்து தொடர்ச்சியாக வந்து ஊழல் கரைபடிந்த ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்குது, அதை எதிர்த்து பேசணும். அதை விட்டுட்டு விஜய் அவர்களை தரந்தாழ்ந்து பேசுவதன் மூலமாக எதை சாதிக்க போறாரு மரியாதைக்குரிய வேல்முருகன்? 2 கிராம் தங்கத்திற்காக இல்லை ஒரு நகைக்காக விஜயோட போட்டோ எடுப்பது கேவலம் இல்லையா? அண்ணன் வேல்முருகனுடைய பார்வையில் அது கேவலம். 2 கிராம் தங்கத்திற்காக படித்த பிள்ளைகளுக்கு அவர் வந்து பரிசு கொடுப்பதே கேவலம் அப்படின்னா, அந்த பரிசை வாங்குவதே கேவலம் அப்படின்னா, திமுகவோட கூட்டத்திற்கு கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து, திமுகவோட இளைஞரணி கூட்டத்துக்கு கூட்டம் முடிஞ்ச பிறகு பீர் வச்சு, எப்படி பீர் வச்சு அதை பீரை கொடுத்து ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தி வீடியோ வெளிவந்தது. அதை ஏன் அண்ணன் தாவாக்காவுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் கண்டிக்கல? திமுக கூட்டம் முடிஞ்ச உடனே அங்கே கட்டியிருக்கிற வாழை மரங்களை, வாழைத்தாரை, அங்கே கட்டியிருக்கக்கூடிய தென்னங்குலைகளை, பதநீர் குடுவைகளை, அங்கே இருக்கக்கூடிய நுங்கு குடுவைகளை, அங்கே இருக்கக்கூடிய செவ்வாழை பழத்தை, ஆரஞ்சு பழத்தை, அன்னாச்சி பழத்தை அத்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு திரிறான தமிழை, அது உங்களுக்கு கேவலமாக தெரியலையா? திமுக கூட்டம் முடிஞ்ச உடனே சரக்கை போட்டு மல்லாந்து கிடக்கிறான தமிழை, அது உங்களுக்கு ஈனத்தனமாக தெரியலையா? அது இழித்தனமாக தெரியலையா? அது கேவலமாக தெரியலையா? அதெல்லாம் ஒரு நாள் கூட கண்டிச்சது இல்லையே. உங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தால் அந்த உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருந்தா திமுகக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் சகிச்சுக்குவீங்க, அதை கடந்து போயிருவீங்க. மதுவுக்கு எதிரானவர் அண்ணன் வேல்முருகன், நான் நம்புறேன். மதுவுக்கு எதிரானதான் அவருடைய கோட்பாடுகளை நான் நம்புறேன். அந்த மதுவுக்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருக்கிறது. கூட்டணி கட்சியா இருந்தாலும் தப்பு செஞ்சா நான் கேட்பேன், நான் கேட்டிருக்கேன். ஏன்னா நான் கலைஞர் சட்டமன்றத்தில் இருக்கும்போதே கலைஞருக்கு பேசியவன் சொல்லி பேசுறாரு. அப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த டாஸ்மாக்ல இந்த முறைகேடு தொடர்பாக என்ன நிலைப்பாடு வச்சிருக்கீங்க? தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க பினாமிகளுடைய ஊழல் பட்டியலாம் வெளிவந்தது. அது குறித்து தவெகவுடைய பேச்சாளர்களோ தாவாக்காவுடைய பேச்சாளர்களோ பொதுப்பாளர்களோ ஒரு வார்த்தை கூட சமூக வலைதளங்களில் பேசலையே, ஏன் பேசலை? அதே போல அண்ணன் வேல்முருகன் சொல்றாரு, நான் வந்து இவங்களுக்கு இல்லை, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். இன்னைக்கு இல்லை, நான் கலைஞரை ஏற்று பேசினேன். அன்னைக்கு வந்து மானாட மயிலாடன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மானாட மயிலாடல எது ஆடுது? பெண்களை நீங்கள்லாம் கோச்சிக்காதீங்க, மானாட மயிலாடால நமிதாவோட அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஒரு பொது வெளியில ஒரு கட்சி தலைவர் பேசுகிற பேச்சாது? ஒரு பொது வெளியில ஒரு கட்சி தலைவர் பெண்கள் கூடியிருக்கிற இடத்துல இந்த கட்சியில பெண்ணுரிமை காக்கப்படும் சொல்லி நிறைய பேர் இப்போ போய் புதுசாக போய் இணைஞ்சிருக்காங்க. பெண்ணுரிமை வந்து நாம் தமிழ் கட்சியில் காக்கப்படலை, வேல்முருகன் தான் பெண்ணுரிமையை காக்கிறான்னு சொல்றாங்க. அவர் சட்டசபையில் நான் வந்து மானாட மயிலாட ஆடலை, அங்கே வந்து மானும் ஆடலை மயிலும் ஆடலை, நமிதாவோட எல்லாம் பேச்சாங்க. சைதை சாதிக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் திமுக கூடிய தரங்கட்ட பேச்சாளர்களும் பேசக்கூடிய பேச்சை ஒரு கட்சியின் தலைவர் பொது மேடையில் பேசிக்கிட்டு இருக்காரு.
சட்டமன்றத்தில் துணிஞ்சு கேட்டேன் கலைஞர் அவர்களே, நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன், அதுல மானாட மைனாட என்ற நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்த்தேன், அதுல எங்கேயும் ஒரு மானிங்கான ஒரு மயிலிங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். கலைஞர் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார். உடனே அவருக்கு தான் தெரியுமா ஆளை போட்டு விடுவார்ல, உடனே எனக்கு ஜோடிக்கு உடனே துரைமுருகன் இருக்கிறார்ல, எப்ப பார்த்தாலும் ஜோக்கடிப்பார் சட்டமன்றத்துல. உடனே வேல்முருகா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? சொல்லுங்க. என்னங்க? தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் 1 கலைஞர் டிவில எந்த நிகழ்ச்சி தெரியுமா? மானாட மயிலாட தான். எனக்கு கோவம் வந்து போச்சு. பெண்கள் கூட கோச்சிக்காதீங்க. துரைமுருகனை பார்த்து சொன்னேன், மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவர்களே, நான் ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்ன பின்னமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மாதான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன்.
அரசியலில் கிட்டத்தட்ட நீண்ட பாரம்பரியம் கொண்டவர் மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள். ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் அவங்க இருக்காங்க. ஐயா ராமதாஸோட பயணித்து அப்புறம் தனிப்பட்ட முறையில் கட்சி தொடங்கி ஒரு 15 ஆண்டு காலமாக இப்பொழுது வென்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தம்பிமார்களோ இல்லை தொண்டர்களோ அவங்க தவறு செய்தால் நாம் அணுகிற முறை வேற. ஆனால் அவர் ஒரு தலைவராக எப்படி அணுகணும்? அவர்களையும் நல்வழிப்படுத்துவது போல, அவர்களையும் அரசியல் படுத்துவது போல, இந்த அவர்களையும் நெறிப்படுத்துவது போல, அவர்களையும் சரியான பக்குவப்படுத்துவது போல தான் ஒரு கட்சியின் தலைவரின் பேச்சு இருக்கணும். ஆனால் ஒரு கட்சியின் தலைவர் இவ்வளவு இழித்தனமாக எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் எந்த தலைவரும் பேசுனதில்லை, எந்த தலைவரையும் இப்படி பேசுனதில்லை. பொது மேடையில் உட்காந்துக்கிட்டு பெண்கள் மத்தியில் இவ்வளவு கேவலமாக யாரும் பேசியதில்லை என்பதனால தான் ஒட்டுமொத்தமான தவெகவுடைய தொண்டர்களும் கொதி நிலைக்கு போயிருக்காங்க. இப்போ அந்த பெண்கள் என்ன மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க? இந்த பரிசு பொருள் வாங்கிய தங்கச்சிமார்கள் அவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி பிள்ளைகள் மாதிரி தானே. அந்த பிள்ளைகளுடைய மனநிலைகள் படித்த பிள்ளைங்க. 500க்கு 493 எடுத்தது, 500க்கு 493 எடுத்தது, எல்லாம் நல்லா படித்த பெண்கள். நாளைக்கு ஒரு மருத்துவராகவோ பொறியாளராகவோ மிகப்பெரிய ஒரு தலைவர்களாக வர வேண்டிய அந்த பிள்ளைகளை நீங்கள் இவ்வளவு இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி பேசினா அந்த பிள்ளைகளுடைய மனதில் அந்த வார்த்தை எவ்வளவு வலியை உருவாக்கும். இன்னைக்கு நிறைய பெண்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. தவெகவோட தலைவர் வேல்முருகனை கண்டித்து ஒரு சாதாரண ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான உறவு போல நடிகர் விஜயை நாங்கள் பார்க்குறோம். விஜய் இன்னைக்கு ஒரு சின்ன பையன் கிடையாது, அவர் ஒரு மெச்சூர்டான லீடர், ஒரு பெரிய மனுஷன். அவருக்கும் 2 குழந்தைகள் இருக்கு. அவர் என்ன பொது மேடையில் என்ன அவ்வளவு தவறாக நடந்து கொண்டாரா, இல்லை அந்த பிள்ளைகள் தவறாக நடந்துச்சா? யாரும் எந்த குறையும் சொல்லாத போது உங்கள் பார்வை மட்டும் எப்படி தவறாக இருக்கு? அப்போ உங்கள் பார்வையில் இருக்கக்கூடிய குறைபாடு. திமுக கூட சேர்ந்து சேர்ந்து திராவிட கலாச்சாரம் சேர்ந்து சேர்ந்து திமுக புத்தி உங்களுக்கு வந்துருச்சா? திராவிட புத்தி உங்களுக்கு வந்துருச்சா? விஜயை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு தமிழர்களையும் தமிழ் பெண்களையும் இழிவுபடுத்தியிருக்கிற அவமதித்திருக்கிற வேல்முருகனுடைய இந்த பேச்சு என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கு அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.